முழு வன்மத்தையும் இறக்குன Sachana ஓவர் ஆட்டம் போடுற லிட்டில் பிரின்சஸ் குட்டு வைப்பாரா விஜய் சேதுபதி அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஸோ இந்த விஜய் டிவியினுடைய பிக் பாஸ் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் சூற மொக்கையாக நகருது. அதில் இந்த வாரம் பிக் பாஸ் வீடு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தர்பாராக மாறி இருந்துச்சு. ரெண்டு தேசங்களில் ராஜா ராணி அப்படிங்கிற மாதிரியான ஆட்டத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆண்கள் அணியை பொறுத்தவரையில் ராணா ராஜாவாகவும் பெண்கள் அணிக்கு பார்த்தீங்கன்னா Sachana ராணியாகவும் இருந்தாங்க. ஏற்கனவே பிக் பாஸ் வீட்டில் அவங்க ஏதோ ஸ்டார் ஹோட்டலில் தங்கி இருக்கிறது போல தான் அலப்பறை கொடுத்துட்டு வராங்க. அதுலேயும் சாப்பாடு விஷயத்தில் அவங்க பண்ணுறது எல்லாமே பார்க்கும்போது நீ விளையாட வந்தியா இல்லை சாப்பிட வந்தியா அப்படிங்கிற மாதிரியா தான் கேட்க தோணுது. இதையே நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவிலையுமே வந்துட்டு பதிவிட்டு வராங்க. அதில் ராணி வேஷம் போட்டதுக்கு அப்புறமா சாச்சனாவினுடைய ஆட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. அதுவும் ஜெஃப்ரிக்கு நூறு முறை தோப்பு கரணம் போடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்த தண்டனை பார்த்தீங்கன்னா முழு வன்மம் தான். தன்னை கலாய்த்தாங்க அப்படிங்கிற காரணத்துக்காகவே அவங்க இப்படி பழி வாங்கியிருக்கிறாங்க. அதை சாச்சனாவே ஒப்புக்கொண்டது போட்டியாளர்கள் உட்பட பார்வையாளர்களுக்கு கூட கடுப்பேத்திச்சு. முதல் நாள் இவங்களை வீட்டை விட்டு துரத்துனதோடவே இருந்திருக்கலாம், மறுபடியும் கூப்பிட்டுருக்கவே கூடாது. எதுக்கெடுத்தாலுமே அழுக, சண்டை, இந்த மாதிரி இவங்க போடுற ட்ராமா எல்லை மீறி போயிட்டு இருக்குது. விஜய் சேதுபதியும் தன்னுடைய ரீல் மகளை எதுவுமே கேட்கறது கிடையாது. அதனாலேயே ஆடியன்ஸ் இப்போ இந்த லிட்டில் பிரின்சஸை வீட்டை விட்டு துரத்துங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுட்டு வராங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி இந்த வாரம் இவங்க பண்ண அத்தனை தவறுகளையுமே தட்டி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே அதிகரிச்சுட்டு வருது. ஸோ எனிவே Sachana அவருடைய அட்ரோசிட்டிஸ் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.